ஹாஸ்பிட்டல் போறோம். அம்மாவும் ஹாஸ்பிட்டல் போறோம். போலாமா? பை போலாமா? Bye bye.
சீக்கிரம் போனால் நல்லாயிருக்கும். Vaishu.
Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் விலாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து சனிக்கிழமை ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். பெங்களூரில் இருக்கக்கூடிய நிம்ஹான்ஸ் ஹாஸ்பிட்டல். இங்கே தான் வந்து ரெண்டு பேருக்குமே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வீட்டை விட்டு 8:30 மணிக்கெல்லாம் கிளம்பி வெளியே வந்து ஓலோ புக் பண்ணி ஓலோவில் தான் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம். அதாவது எங்கள் ஏரியாவிலேருந்து நிம்ஹான்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுதுங்க. டிராஃபிக்கெல்லாம் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுது. நான் வந்து ட்ராவல் டைமில் எப்போவுமே பாப்பாவை எடுத்ததுமே சீட்டில் வந்து உட்கார வைக்கவே மாட்டேன். ஏன்னா பாப்பா வந்து பயப்படக்கூடாது, அவளுக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்ச நேரம் வந்து அவளை மடியில் உட்கார வச்சு அவளை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சு அதுக்கப்புறம் தான் கீழே பக்கத்தில் சீட்டில் வந்து உட்கார வைப்பேன். அதுக்கப்புறம் பாப்பா ஜாலியாக அவள் பாட்டுக்கும் வந்து வாயில் கையை வச்சுக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டு வர்றது இது மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாள். நாங்கள் இப்போ எதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் 6 மாதத்துக்கு மேலே ஆகுது. திரும்ப வந்து போய் பார்க்கணும். டாக்டர் வந்து சொல்லுவாங்க 6 மந்த்துக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி வந்து நம்ம போய் பார்க்கல அப்படின்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனையாக சான்ஸ் இருக்குது. அது எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து அவங்க சொல்கிற டைமுக்கு போய் பார்க்கறது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டலுங்க. நிம்ஹான்ஸ்குள்ளே வந்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இது வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு தான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் நான். இதில் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டுமே பார்க்குறாங்க. இங்கே வந்துட்டு நிம்ஹான்ஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எப்படி ஃப்ரீன்னா இன்னொரு வீடியோவில் வந்து வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து சொல்கிறேன். பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்து நாங்கள் நுழைஞ்சிட்டோம். நாங்கள் வந்து போனதுமே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் ஓபிடியில் தான் நாங்கள் போகணும். நாங்கள் முன்னவே வந்து பார்த்துருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கார்டு வந்து இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் கார்டு இருக்கிறதுனால நாங்கள் ஓபிடியில் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்கிட்டு வெயிட் பண்ணணும். இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வெயிட் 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 பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏன்னா இங்கே வந்துட்டு டைம் வந்து நிறைய எடுக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டல் கரெக்டாக 9:30க்கு வந்து என்ட்ரி ஆகிட்டோம். ஆனால் நாங்கள் வந்து டாக்டர் பார்க்குறது கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு.
அவ்வளோ நேரம் வரைக்குமே வந்து பாப்பாவை பார்க்குறது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தூக்குறது, அப்புறம் ஃபோனில் பாட்டு காமிக்கிறது, விளையாட்டு காட்டுறதுன்னு சொல்லி இது மாதிரி தான் வந்து பாப்பாவை வச்சு சமாளிக்க வேண்டியது இருந்துச்சு. போனதுமே பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஏரியா கீழேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்கிட்டு வெயிட் பண்ணும். அதாவது ஒரு சீட்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து உக்காந்து வெயிட் பண்ணும். வெயிட் பண்ணிக்கிட்டே வந்து மாமா போய் பாப்பாவுக்கு தட்டு இட்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே கேன்டீன் எல்லாமே இருக்குது. தட்டு இட்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதே இடத்துல நான் வந்து உக்காந்து பாப்பாவுக்கு ஊட்டிட்டு தண்ணி குடுப்பாட்டி மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டேன். இங்கவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12:30 மணி ஆயிடுச்சு. இந்த வெயிட்டிங் ஏரியா இருக்கு இல்லையா, இங்கவே வந்து 12:30 மணி ஆயிடுச்சு. எங்களுடைய டோக்கன் நம்பர் வந்து 141, 142. எங்களை வந்து அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டாங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே மைக்கில் தான் கூப்பிடுவாங்க. நாங்கள் முன்னாடியே வந்திருக்கோம். எங்களுக்கு எங்கே போகணும், என்ன பார்க்கணும் எல்லாமே தெரியும். நிறைய பேர் தெரியாதவங்களாம் வருவாங்க இல்லையா, அதுக்காக வந்து மைக்கில் வந்து டோக்கன் நம்பர் சொல்லி கூப்பிட்டு ஒரு 20-30 பேரை வந்து கூட்டு வந்து கூட்டு வந்து மேலே விடுவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் இப்போ வந்து மேலே வந்துக்கிட்டு இருக்கோம். நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். ஒருத்தவங்க வந்து வேலை செய்கிறவங்க தான் வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து காமிச்சேன், இந்த வீடியோவை காமிச்சு நான் பாப்பாவை தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்னு. இருந்தாலும் பரவாயில்ல, உள்ள வீடியோ எடுக்காதீங்க, பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் டிஸ்டர்ப்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா பாப்பா உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கா. கீழே வெயிட் பண்ணியாச்சு. மேலே வந்து 12:30க்கு வந்தோம். அதுக்கப்புறம் இங்கவும் வெயிட்டு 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 தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே தான் நாங்கள் போய் டாக்டரை பார்க்கணும். எங்களுடைய டாக்டர் வந்து எங்களை பார்க்கவே 4 மணி ஆயிடுச்சு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் வந்து நான் சொன்னேன், இது மாதிரி பாப்பா அடிக்கடி நைட்டில் அழுகுறா, இது மாதிரியெல்லாம் சொன்னேன். மாத்திரை வந்து ஆஃப் மாத்திரை கொடுத்த இடத்துல ஒரு மாத்திரை வந்து டோஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. மற்றபடி வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க, அவங்களே கேட்டாங்க. நான் வந்து பாப்பாவுக்கு வந்து பின்னாடி வந்து முதுகு வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது, இது மாதிரிலாம் சொல்லி கேட்டேன் டவுட்ஸு. அது வந்துட்டு அவங்க அது அப்படி தான் கன்னடாவில் சொன்னாங்க. அங்கே டவுன் ஆಗ್ತಾலேமா நிறையா வந்து ஃபிசியோதெரப்பி கொடுக்கணும், அது வந்து ஃபிசியோதெரப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபிசியோதெரப்பி மேலே தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலில் வந்து பெருசாக எதுவுமே சொல்லலை. இது வந்து ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் ஒரு செக்கப் தான். நம்மளுக்கு வந்து எந்த விதமான நம்ம மனசுக்கு நிம்மதி தர மாதிரி எதுவுமே வந்து டாக்டர் சொல்லலை. அதுக்கப்புறம் பாப்பா வந்து இப்போ அடிக்கடி எழுந்து எழுந்து அழுகிறா இல்லையா, அதெல்லாம் சொன்னேன். அதனால் வந்து மாத்திரை டோஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது அரை மாத்திரையிலேருந்து ஒரு மாத்திரை பண்ணியிருக்காங்க. மற்றபடி வந்து வேறு எதுவுமே பண்ணலை. ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல் மருந்து மாத்திரை அதே தான்.
ஃபிசியோதெரப்பி மட்டும் நிறையா கொடுக்க சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், நம்ம வந்து இவ்வளோ தூரம் வர முடிஞ்சால் வரணும், அப்படி இல்லைன்னா அங்கே பக்கத்துலேயே வந்து ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து இதுக்கு ஒரு வழி பிறந்தா நல்லாயிருக்கும். இங்கே வந்து போயிட்டு வர்றது எங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா போகிறது வர்றது, அப்புறமேட்டுக்கு வந்து சாப்பிட்றது, நம்ம ஏதாவது சாப்பிடுவோம் இல்லையா, ஜூஸு டீ இது மாதிரி நம்மளுடைய செலவு தான். மற்றபடி இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து செலவுன்னு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து ஃப்ரீயாக தான் இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் விலாக் போட சொன்னீங்க, போட்டுட்டேன். கண்டிப்பாக வந்து எதுவுமே வந்து பாசிட்டிவாக இல்லை. பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.